Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சினைக்கான தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இந்த தீர்வு திட்டம் ஏற்புடையதாக இருக்கின்றது என்று ஹமாஸ் அமைப்பு கூறியதன் பின்னதாக பிராக் நகரத்தில் இருந்து நேட்டோவின் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவசர அவசரமாக மத்திய கிழக்கிற்கு விஜயம் செய்திருக்கின்றார். ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பு ஏற்றுவிட்டது, அமெரிக்கா கொடுத்து விட்டது, இந்த வாய்ப்பை தழுவ விட்டால் இருவரும் ஓடிவிடுவார்கள் என்பதனால் இரண்டு மாடுகளை வண்டியில் பூட்டியது போல இவர்கள் இருவரையும் பூட்டி சவாரி செய்யலாம் என்று அவர் ஓடி சென்றிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி அமெரிக்க அதிபரே வழங்கிவிட்டார், இதை பேசுவதுதான் சரியானது, புத்திசாலித்தனமானது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பேச முடியாது, ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிய வேண்டும், அது நமது திட்டம், அதை மாற்ற முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அவர் பேசலாம் என்று கூறினால் அவருடன் பேசி விடுவார்கள் தேர்தல் வாக்காளர்கள் என்பது அவருக்கு தெரியும். எனவே அவர் மறுத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய எதிரி. அவர் கூறியிருக்கின்றார், இந்த தீர்வு திட்டம் ஒன்று வந்திருப்பதும் ஹமாஸ் அமைப்பு அதை ஏற்றுக்கொண்டிருப்பதும் இந்த தீர்வு திட்டத்தை அடிப்படையாக வைத்து இப்பொழுதே இஸ்ரேல் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், இல்லை என்றால் மிக நீண்ட கால அடிப்படையில் இஸ்ரேலுக்கு இதே பிரச்சனைகள் மத்திய கிழக்கு முழுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த பிரச்சனையை இப்பொழுதே முடித்துவிட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். மூக்கு இருக்கும் வரை சளி இருப்பது போல இது இருக்காமல் செய்துவிடுங்கள் என்பது அவருடைய கருத்தாகும். இவர்கள் பேசுவதாக இருந்தாலும் இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் ஹிஸ்புல்லாவினுடைய இடத்தை தேடி சென்றது குண்டு வீசுவதற்கு. ஆனால் அந்த விமானத்தை ஹிஸ்புல்லா சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. சுட்டு வீழ்த்தியது உண்மைதான், ஆனால் அதில் ஆள் இல்லை என்று விழுந்தாலும் மீசையில் மண்படவில்லை என்பது போல இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. மறுபுறம் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், செனட் ஆகிய இரண்டு சபைகளும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை தம்முடைய சபைகளுக்கு வந்து பேச வேண்டும் என்றும் அவருக்கு நேர நெருக்கடி இருக்குமாக இருந்தால் காங்கிரஸ், செனட் இரண்டையும் ஒன்றாக்கி பேசலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். இது வழமைக்கு மாறான செயல். ஆனாலும் அவருடன் என்ன பேசப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் நிரந்தர அமைதிக்கு வர வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய இந்த தீர்வு திட்டமும் அமைதிக்கான திட்டமும் 60 தினங்கள் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. 60 முடிய என்ன நடைபெறும்? 6லிருந்து 60 வரை என்பதல்ல, அதற்கு மேல் தான் பிரச்சனை வரும் என்பதனால் நிரந்தர யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. சரி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனா அந்த திட்டத்தை கொடுத்தார் என்றால் இல்லவே இல்லை. கட்டார் நாடு, எகிப்து நாடு என்பன இணைந்து பெரும் முயற்சி எடுத்ததன் பின்னதாக பூனைக்கு மணி கட்டுவது யார் என்று அமெரிக்காவை வைத்து மணியை கட்டியிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய சார்பில் CIA பேசியது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அனைத்து பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுதலை செய்துவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். கட்டார் எகிப்து முயற்சியை பலரும் பாராட்டுகின்றார்கள். ஆனால் இந்த தீர்வு திட்டத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் முன்வைக்க, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழக்கில் சிக்கப்பட்டு குற்றவாளியாக காணப்பட, இதுவரை மிகவும் பின்னுக்கிருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய செல்வாக்கு டொனால்ட் ட்ரம்பை விட 2% முன்னணிக்கு வந்துவிட்டதாக ட்ராய்டர் கூறுகின்றது. எனவே இந்த இடத்தில் அமெரிக்கர்கள் இந்த பாலஸ்தீன பிரச்சனையை இந்த இடத்தில் தீர்ப்பார்களாக இருந்தால் அமெரிக்க அதிபருக்கு தேர்தல் வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிரச்சனை தீருமாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தேர்தலுக்கு சென்றாராக இருந்தால் அவர் திரும்பி வர முடியாத அளவுக்கு அவருடைய நிலைமை இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த இருவரும் முதலில் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஏதாவது ஒரு தீர்வை கண்டுவிட வேண்டும் என்று பராக் ஒபாமா கூறுகின்றார். ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்றவர்களுடைய காலம் இப்பொழுது மிக நீண்டதாக இருக்கின்றது. இதற்கு மேலும் அவர்களை வைத்திருப்பது நியாயமற்றது என்று பராக் ஒபாமா கூறுகின்றார். அதேவேளை பாலஸ்தீனர்களும் மிக நீண்ட காலம் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கின்றார்கள். அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை உலக நாடுகள் வேக வேகமாக பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தீர்மானத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த பிரச்சனையை இதற்கு மேலும் வளரவிடக் கூடாது என்ற இடத்திற்கு உலகம் வந்திருக்கின்றது. இது பாலஸ்தீனத்தில் மட்டும் அல்ல, உலகத்தின் பல நாடுகளில் இருக்கின்ற தீர்க்கப்படாத புண் போல மனைந்து போயிருக்கின்ற பல பிரச்சனைகளை சீழ் நீக்கி அந்த புண்ணுக்கு மருந்து கட்டி அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய இடத்திற்கு உலகம் வந்துவிட்டது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. பாலஸ்தீனத்தில் பிரச்சனை தீர்ந்தால் மேலும் பல பிரச்சனைகள் தீருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று கூறிவிட முடியாது. எனவே பாலஸ்தீன பிரச்சனை, அயர்லாந்து பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் தீர்வதற்கு வழிபிறக்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.